பொன்னாட்டி நகையை விற்று ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொண்டு போய் அந்த பைனான்ஸ் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணலாமா நான் இது ஃபுல்லாக யோசிச்சுங்கிறேன் எனது அஞ்சு லட்ச ரூபாய் பைனான்ஸ் கம்பெனியில் போடலாம்ங்கிறியா ஸோ சார் ஏன்பா டிவிலெல்லாம் சொல்கிறாங்களே பைனான்ஸ் கம்பெனியில் போடாதுன்னு பேப்பரில் வந்து டிவியில் சொல்கிறாங்க எத்தனை பேர் ஏமாந்து கத்தி கடகத்தெல்லாம் டிவியில் பார்த்துட்டு நீ எத்தனை பேர் அஞ்சு லட்ச ரூபா பைனான்ஸ் கம்பெனியில் போட போறியா அடையாம்ப்பா உனக்கு ஒரு வேலை வெட்டியே கிடையாதா இந்த மாவுல நம்பி எத்தனை இதெல்லாம் பண்ணிருக்கிறீங்க

அதனாலதான் இந்த பைனான்ஸ் கம்பெனில நான் அஞ்சு லட்சம் ரூபாய் போடலாம்னு இருக்கேன் நீ எல்லாம் நல்லா வருவடா நல்லா வரும் நீங்க பேராசை படத்து தெரிஞ்சுதான் உங்களை ஏமாத்ததுக்கு நல்ல ஐடியா பண்றானுங்க அதே மாதிரி எல்லாரும் போய் கொத்தா உழுறீங்களா அங்க திருந்தவே மாட்டீங்களா நீங்களா இல்லக்கா நம்ம அப்பா எனக்கு எதுவும் சேர்த்து வைக்கல ஆனா நம்மளாச்சும் நம்ம பிள்ளைக்கு ஏதாவது அமௌண்ட் சேர்த்து வச்சாதான் பிற்காலத்துல அவன் படிப்பு கல்யாணம் அப்படின்னு போக முடியும் அது மட்டும் இல்லாம பொண்டாட்டி ஃபுல்லயே நான் காப்பாத்த முடியும் பொண்டாடிய என்ன பார்த்து மதிக்கும்ல அதனாலதாங்க இந்த பைனான்ஸ் கம்பெனியில காசு போகலான்னு யோசனையா நீ சொன்ன அக்கா ஒரு நைட்டு தூக்கம் இல்லாம இதெல்லாம் ஓச்சின்னு இருக்கிறேன்ட்டு நீ ஃபைனான்ஸ் கம்பெனியில எதுவுமே பணத்தை போட்டோன்னு வச்சுக்கா ஒரு நைட் இல்ல லைஃப் புள்ள உனக்கு தூக்கம் இல்லாம போயிடும் ஜாக்கிரதையா இருக்கிற வழிய பாரு தூக்கம் மட்டும் இல்ல அப்புறம் உன் பொண்டாடியும் இல்லாம கூடுவா ஆ ஆ அப்புறம் நடுத்தரில் தான் நிக்கணும் மானங்கட்ட மடப்பைல நீ மானு இல்லடா தலையில இருக்கிற ஃபேனை பத்தி கூட பேசக்கூடாது அப்படியே உனக்கு நாளைக்கு நீ எல்லாத்தையும் பைனான்ஸ் கம்பெனி நகையெல்லாம் வச்சு போட்டேன்னு வச்சதா உன் பண்டியாட்டி உன்ன பாப்பா சரியான கேன பையன் கூட நம்ம குடுத்தணும் பண்ணிங்க தவிட்ட வேற எவன் கூட எல்லாம் ஓடிலண்டு ஓடிக்கிட்ட போயிடுவா ஐயோ அய்யய்யோ என்னக்கா நீங்க இப்படி சொல்றீங்க பொண்டாட்டி புள்ள நல்லா இருக்கணும் தான் நான் பணமே போறேன் கட்சையில அவங்க ஏமாத்திட்டு போயிட்டா நீங்க சொல்ற மாதிரிதான் நடக்கு போலயே ஐயோ பொண்டாட்டியே என்ன மதிக்க மாட்டா அப்படின்னா என்ன பண்ணுறது ஒரு நாள் தூக்கம் இல்லாம இருந்தேன் தூக்கம்லாமதான் போடும் போல நல்ல நேரத்துல எனக்கு அட்வைஸ் கொடுத்தீங்கக்கா இல்ல என் காசு இல்லைன்னா அவங்க கிட்ட போய் சேர்ந்துருக்கோம் எப்பா பைனான்ஸ் புரியும் வேணாம் போதும் ஆட உண்றா சாமி இருக்கிறத வச்சு நான் சிறப்பா வாழ பாக்குறேன் நல்ல நேரத்துல என் அறிவு கண்ண தொட வச்சிட்டீங்க